வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பற்றி இன்றைய பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி. வீட்டில் செல்வம் நிறைந்திருக்கவும் கேட்டதெல்லாம் கிடைக்கவும் இன்றைக்கான இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்டு பயனடைவீர்கள் என்று நம்புகிறோம். இன்றைக்கு நாங்கள் சொல்லப்போகும் இந்த தாந்திரிக வழிபாட்டினை நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து செய்திட வேண்டும். முதலில் பூஜை அறையில் lakshmi தாயாரின் படத்தின் முன் அரிசி மாவினால் ஒரு சிறிய கோலம் போட்டுக்கொள்ளுங்கள். அதற்கு முன் lakshmi தேவியின் படத்தினை சுத்தமாக துடைத்து சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்திடுங்கள். பிறகு அரிசி மாவினால் நீங்கள் போட்ட கோலத்தின் மேல் ஒரு சிறிய தட்டினை வைத்து கொள்ளுங்கள். அடுத்து ஒரு சொம்பு அல்லது ஒரு சிறிய குடத்தினை எடுத்து அதற்கும் சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்த பிறகு அது நிறைய நீர் ஊற்றி அதனை அப்படியே அந்த தட்டின் மேல் வைத்திடுங்கள். இந்த தாந்திரிக வழிபாட்டிற்கு நீங்கள் பயன்படுத்தும் தட்டும் சொம்பும் வெண்கலத்தால் செய்யப்பட்டதாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்ய துவங்குவதற்கு முன் அவசியம் குளித்திருக்க வேண்டும். இதை சற்று கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்ததாக சொம்பு நீரில் சிறிதளவு மஞ்சள் குங்குமத்தை தூவி விட்டு கொள்ளுங்கள். பிறகு இரண்டு காயின்ஸ்களை எடுத்து அதனையும் அந்த சொம்பு நீரில் போட்டுவிடுங்கள். இப்படி நீங்கள் எடுக்கும் இந்த இரண்டு நாணயங்களுமே எந்த எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். இறுதியாக சிறிதளவு பச்சை கற்பூரத்தை எடுத்து அதனையும் தூளாக்கி இந்த நீரில் சேர்த்து விடுங்கள். அடுத்ததாக வாசனை நிறைந்த பூக்களான மல்லி மற்றும் ரோஜா இதழ்களை அந்த நீரில் தூவி விடுங்கள். அதேபோல் அந்த தட்டிலும் கூட நீங்கள் வாசனை நிறைந்த பூக்களை தூவி விடலாம். இந்த தாந்திரிக வழிபாட்டிற்கு நீங்கள் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களுமே lakshmi தாயார் விரும்பி வாசம் செய்யக்கூடிய பொருட்களே ஆகும். வெள்ளிக்கிழமையில், அதுவும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டினை செய்வதன் மூலம் மிகச்சிறந்த பலன்களை அது உங்களுக்கு தந்திடும். மறுநாள் சனிக்கிழமை இந்த நீரினை வீட்டின் வெளிப்புறம் உட்புறம் என எல்லா இடங்களிலும் நன்கு தெளித்து விடுங்கள். பிறகு மறுவாரமும் வெள்ளிக்கிழமை இது போலவே செய்து வைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் யாவுமே முழுமையாகவே தீர்ந்திட வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த மெத்தட்டை ஸ்கிப் பண்ணாமல் செய்து கொண்டே வாருங்கள். இதை நம்பிக்கையோடு செய்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் யாவுமே குறைவதற்குண்டான வழிகளை ஒன்றன் பின் ஒன்றாக உங்களால் கண்டறிந்துவிட முடியும்.
அது மட்டுமின்றி கையில் நன்கு பணம் புரளுவதையும் உங்களால் கண்கூடாகவே பார்த்திடவும் முடியும். தேவைப்படுபவர்கள் இந்த மெத்தட்டினை நம்பிக்கையோடு செய்திடுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் ரத் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.